அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே இவரிடம் காவல் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான வரலாறு பாடத்துக்கான எதிர்பார்க்கை வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. குறிப்பாக பகுதி 2இலே முதலாவது பகுதியில் படங்களை அடிப்படையாக கொண்டு 8 புள்ளிக்கு வருகின்ற வினாக்களை இங்கே தொகுத்து வழங்கியிருக்கின்றன. இந்த வினாக்கள் ஆசிரியர்களால் முக்கியமாக கொடுக்கப்பட்ட எதிர்பார்க்கை வினாக்கள். அந்த வினாக்களுக்கான படங்களும் அவற்றுக்கான ஆதாரங்களும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மாணவர்கள் இந்த வினாக்களை பயிற்சி செய்வதன் மூலமாக பரீட்சையிலே படங்கள் ரீதியாக வருகின்ற வினாக்களை இலகுவாக செய்து கொள்ள முடியும். அந்த வகையில் படத்தில் காட்டப்படுவது எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. பனாகடுவ செப்பேடு. இந்த எழுத்து வடிவங்கள் இருக்கிறது. பனாகடுவ செப்பேடு எந்த மன்னன் காலத்துக்குரியது? முதலாம் விஜயபாகு மன்னனுடைய காலத்துக்குரியது இந்த பனாகடுவ செப்பேடு. இதில் பரிசுகள் வழங்கப்பட்டதாக குறிப்பிடப்படுபவர் சித்தாரும்பி புத்த நாயக்கா. எந்த நூற்றாண்டு கால வரலாற்றை இது கூறுகின்றது? கிபி 11 தொடக்கம் 12ஆம் வரை நூற்றாண்டு கால பகுதி. இம்மன்னன் ஆட்சி செய்த ராசதானி. இம்மன்னன் ஆட்சி செய்த ராசதானி புலனறுவை. இதில் புறம் என்னும் சொல்லால் குறிப்பிடப்படும் இடம். இதில் நுருபுரம் என்னும் சொல்லால் குறிப்பிடப்படும் இடம் அனுராதபுரம். படத்தில் காட்டப்பட்டுள்ள இரண்டாவது படத்தில் காட்டப்பட்டுள்ளது சிலுவை அடையாளம். படத்தில் காட்டப்படுவது சிலுவை அடையாளம். இவ் அடையாளம் பொறிக்கப்பட்ட கற்றூண் கண்டெடுக்கப்பட்ட இடம் அனுராதபுரம். இவ் அடையாளம் பொறிக்கப்பட்ட கற்றூண் கண்டெடுக்கப்பட்ட இடம் அனுராதபுரம். இது எம் மதத்தின் குறியீடாக அமைந்துள்ளது. இது எம் மதத்தின் குறியீடாக அமைந்துள்ளது. நெஸ்டோரியா. அம்மதம் எம் மதத்தின் பிரிவுகள் ஒன்றாக அமைந்துள்ளது. கத்தோலிக்கம். இப்போ கத்தோலிக்க மத பிரிவுகள் ஒன்றாக தான் அமைந்திருக்கின்றது. அம்மதப்பிரிவு எந்த நாட்டினை மையமாக கொண்டது? பாரசீகம். பாரசீகம் நாட்டினை மையமாக கொண்டது. படத்தில் காட்டப்படுவது யாதென கேட்கப்பட்டிருக்கின்றது. சிகிரியா குன்று. இக்கலைப்படைப்பினை அமைத்த மன்னன் முதலாம் காசியப்பன். இக்கலைப்படைப்பினை அமைத்த மன்னன் முதலாம் காசியப்பன். இக்கலைப்படைப்பு காணப்படும் மாவட்டம் மாத்தளை. இக்கலைப்படைப்பு சிகிரியா காணப்படும் மாவட்டம் மாத்தளை. இது எத்தனையாவது உலக அதிசயமாக உள்ளது? 8வது உலக அதிசயமாக விளங்குகின்றது. இங்கு காணப்படும் சிறப்பான அம்சம் சிகிரியா ஓவியம். இங்கு காணப்படுகின்ற சிறப்பான அம்சம் யாதெனின் சிகிரியா ஓவியம் காணப்படுகிறது. படத்தில் காட்டப்படுவது பழைய மடைக்கதவு.
படத்தில் காட்டப்படுவது பழைய மடைக்கதவு. இது அமைக்கப்பட்டிருக்கும் நதி மாதுரு ஓயா. இது எவற்றால் உருவாக்கப்பட்டுள்ளது? கருங்கல் செங்கல்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வுருவ கல்வெட்டுக்களில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? இவ்வுருவம் கல்வெட்டுக்களில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? ராஜமொகால் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வமைப்புடன் சேர்ந்து காணப்படும் உறுப்பு கலிங்க தொட்டி. இவ்வமைப்புடன் சேர்ந்து காணப்படும் உறுப்பு கலிங்க தொட்டி. படத்தில் காட்டப்படும் உருவம் எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. திவங்க நிலைமனை. திவங்க நிலைமனை. இது அமைந்துள்ள ராஜதானி பொலன்னறுவை. இதனை அமைத்த மன்னன் முதலாம் பராக்கிரமபாகு. இதனை புனரமைத்த மன்னன் முதலாம் புவனேபாகு. இதனை புனரமைத்த மன்னன் முதலாம் புவனேபாகு கேட்கப்பட்டிருக்கின்றது. அருகில் காணப்படும் படத்தில் இருப்பது எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. எம்பக்க தேவாலயம். இதனை அமைத்த மன்னன் மூன்றாம் விக்ரமபாகு. இதன் சிறப்பு எவை என கேட்கப்பட்டிருக்கின்றது. மரச்செதுக்கல் வேலைப்பாட்டிற்கு புகழ் பெற்றது. மரச்செதுக்கல் வேலைப்பாட்டுக்கு புகழ் பெற்றது. இது காலப்பகுதியில் அமைக்கப்பட்டது. கம்பளை. கம்பளை இது உண்மையில் எக்கடவுளுக்குரியது? முருகனுக்குரியது. இது உண்மையில் எக்கடவுளுக்குரியது? முருகனுக்குரியது. அருகில் காணப்படும் நிர்மாணிப்பு எதன கேட்கப்பட்டிருக்கின்றது. அருகில் காணப்படும் நிர்மாணிப்பு தலதா மாளிகை. இதனை அமைத்த மன்னன் முதலாம் விமல தர்மசூரியன். இது அமைக்கப்பட்ட ராஜதானி கண்டி. இம்மாளிகைக்கு அழகிய பத்திரிப்பை அமைத்த மன்னன் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன். இது எம் மதத்தவருக்குரிய வழிபாட்டு தலமாகும். பௌத்தர்களுக்குரியது. இது எம் மதத்தவர்களுக்குரிய வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. பௌத்தத்தில் உள்ளவரை பெயரிடுக. படத்தில் உள்ளவரை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் குளோடியஸ் தொலமி. இவரது தாயகம் எதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கிரேக்கம். இவர் இலங்கைக்கு வழங்கப்பட்ட பெயர். இவர் என்ன பெயர் இலங்கைக்கு வழங்கினார் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் தப்ரபேர் என்று சொல்லி இலங்கைக்கு வழங்கினார். இவரால் எழுதப்பட்ட நூல் பூகோள சாஸ்திர பிரவேசம் என்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். பூகோள சாஸ்திர பிரவேசம். இவரது சிறப்பு யாதென்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலில் உலகப்படத்தை வரைந்தவர். முதலில் உலகப்படத்தை வரைந்தவர். இரண்டாவது கேள்வி, படத்தில் உள்ளதை பெயரிடுக. படத்தில் உள்ளதை பெயரிடுக. கல்பொத்த கல்வெட்டு. படத்தில் உள்ளதை பெயரிடுக. கல்பொத்த கல்வெட்டு. இதனை அமைத்த மன்னன் நிசங்கமலன். நிசங்கமல மன்னன் இதனை அமைத்தான். இது எந்த ராசதானி காலத்துக்குரியது? பொலனறுவை. இது எந்த ராசதானி காலத்துக்குரியது? பொலனறுவை. இதன் சிறப்பம்சம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதன் சிறப்பம்சம் இலங்கையின் மிகப்பெரிய கல்வெட்டு. அதிக தகவல்களை கொண்ட ஒரு கல்வெட்டாகவும் இது காணப்படுகிறது. அதிக தகவல்களை கொண்ட கல்வெட்டாகவும் இது காணப்படுகிறது. ஐந்தாவது, இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் விடயங்கள் ரெண்டு.
இதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்கள், இலங்கையின் பௌத்தர் அல்லாத ஒருவர் ஆட்சி செய்யக்கூடாது என்ற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தது, கலிங்க வம்சத்திற்கு இலங்கையில் அரசியல் உள்ள உரிமை, கலிங்க வம்சத்துக்கு இலங்கை அரசியல் உள்ள உரிமை தொடர்பாக இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. ஆறாவது, இதில் படத்தில் உள்ளதை பெயரிடுக. இதனை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? படத்தில் உள்ளதை பெயரிடுக. அடுத்த இதனை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட உலோகம். படத்தில் உள்ளதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ககவனு நாணயம். இதை உருவாக்க பயன்படுத்தப்பட்டது தங்கம். இதனை பயன்படுத்திய நாடு வந்து இலங்கை. இதன் பயன்பாடு புராதன கால பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப அறிவு அறிய உதவுகிறது. பொருளாதார கால பொருளாதார முறை மற்றும் தொழில்நுட்ப அறிவை அறிய உதவுகின்றது இதன் பயன்பாடு. குதிரைத்தலையும் மனிதனும். இந்த படத்தில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் குதிரைத்தலையும் மனிதனும். இது எந்த ராஜதானி காலத்துக்குரியது? அனுராதபுரம். அனுராதபுர ராஜதானி காலத்துக்குரியது. இதனுடன் தொடர்புடைய கலைமரபு பல்லவர் மரபு. பல்லவர் கால கலைமரபை கொண்டதாக இது காணப்படுகிறது. இது விகாரையில் உள்ள என்று கேட்டிருக்கான். இசுருமுனி விகாரை, இசுருமுனி விகாரையில் உள்ளது. அவ்விகாரை அமைத்த மன்னன் தேவநம்பிய தீசன். இசுருமுனி விகாரை அமைத்த மன்னன் தேவநம்பிய தீசன். இசுருமுனி விகாரை அமைத்த மன்னன் தேவநம்பிய தீசன். இது கலையுடன் தொடர்புடையது. செதுக்கற்கலை. இது வந்து ஒரு செதுக்கற்கலையுடன் தொடர்புபட்டு காணப்படுகிறது. இது எத்தனையா நூற்றாண்டில் அமைக்கப்பட்டது? கிபி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு காலகட்டங்களிலே இது அமைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குதிரைத்தலை மற்றும் மனித உருவம் என்பன எவற்றை குறிக்கின்றது என்று கேட்டிருக்காங்க. குதிரைத்தலை மற்றும் மனித உருவம், குதிரைத்தலை மற்றும் மனித உருவம் எவற்றை குறிக்கின்றது? குதிரைத்தலை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அக்கினி தெய்வம், மனித உருவம் வந்து பர்ஜன் தெய்வம்னு சொல்லி பர்ஜன் தெய்வம் குறிக்கின்றது. படத்தில் உள்ளதை பெயரிடுக. இப்போ இங்கே நாங்கள் படத்தை அவதானிச்சோம்னு சொன்னால் களிமண் ஓடம்னு சொல்கிற ஒன்று இங்கே காணப்படுது. இது எதற்காக பயன்படுத்துகிறது? மனிதர்களின் அஸ்தியை மட்பாண்டங்களில் இட்டு வைப்பதற்காக இது பயன்படுத்தப்படுகின்றதாக காணப்படுகிறது. இதனை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருள் வந்து களிமண். இது கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து உடனஞ்சா மடத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து இது இக்காலத்துக்குரியது, வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். இது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துக்குரியது. படத்தில் உள்ளதை பெயரிடுக. இது இரண்டாம் இலக்க சிவன் கோயில். இது எங்கு காணப்படுகிறது? பொலனறுவை. இது எந்த காலத்துக்குரியது? சோழர் காலத்துக்குரியது. இரண்டாம் இலக்க சிவன் கோயில். இது பொருளால் கட்டப்பட்டது, கருங்கல் கொண்டு கட்டப்பட்டது. இது எப்பொருள் கொண்டு கட்டப்பட்டது தான். இது எப்பொருள் கொண்டு கட்டப்பட்டது? கருங்கல். இதனை அமைத்த மன்னன் முதலாம் ராஜேந்திரன் அமைச்சிருக்கிறான். இது எந்த கலைமரபை சார்ந்தது? சோழர் கால கலைமரபு.
இது எந்த மதத்துடன் தொடர்பட்டதுன்னு கேட்கிறாங்க. இது இந்து மதத்தோடு தொடர்பட்ட ஒரு விஷயம். இந்து மதத்தோடு தொடர்பட்ட ஒரு விஷயம். படத்தில் உள்ளதை பெயரிடுக. இது சிகிரியா ஓவியம். எந்த ராஜதானி காலத்துக்குரியது? சிகிரியா. இது ஓவிய ஆட்சிக்குரிய மன்னனாக முதலாம் காசியப்பன். இவை எத்தனையாம் நூற்றாண்டின் கலையம்சத்தை காட்டுகிறது? கிபி 5ஆம் நூற்றாண்டு கலையம்சத்தை காட்டுகிறது. ஆய்வாளர்களின் கணிப்பில் எங்கு பிரதிபலிக்கப்படும் இயற்கையான அம்சங்கள் அவை? ஆய்வாளர்களின் கணிப்பில் இங்கு பிரதிபலிக்கப்படும் இயற்கை அம்சங்கள் அவை. மின்னலையும் முகிலையும் காட்டுகிறது. மின்னலையும் முகிலையும். எந்த கலைமரபை ஒத்ததாக இந்த ஓவியம் இருக்கின்றது? இந்தியாவில் இருக்கின்ற அஜந்தா கலைமரபை ஒத்ததாக இந்த ஓவியங்கள் காணப்படுகிறது. படத்தில் உள்ளதை பெயரிடுக. களிமண் முத்திரை. இது எங்கு கண்டெடுக்கப்பட்டது? மாகம. இது எங்கு கண்டெடுக்கப்பட்டது? மாகம. இதனை பயன்படுத்திய ஆட்சியாளர் யார்? உருகுணை ஆட்சியாளர்கள். இங்கு பயன்படுத்தப்பட்ட மூலப்பொருள் களிமண் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதில் காணப்படும் சிறப்பம்சங்கள் யாது? உருகுணை ஆட்சியாளர்களின் உபயோகிக்கப்பட்ட குறியீடுகள் பலவும் இம்முத்திரையில் காணப்படுகின்றது. இம்முத்திரையில் காணப்படுகின்றது. படத்தில் உள்ள ஆட்சியாளர். படத்தில் உள்ள ஆட்சியாளர் பாதிகாபயன் மன்னன். பாதிகாபய மன்னன். அங்கு காணப்படுவதற்கான காரணம் ருவான் வலிசாயாவுக்கு காணிக்கை வழங்கியமை தொடர்பாக காட்டுகிறது. இவர் ரோம் இடத்தில் ரோம். இவர் எந்த ராஜதானி காலத்துக்குரியவர்? அனுராதபுரம். அனுராதபுரம் ராஜதானிய காலத்துக்குரியவர். அனுராத. படத்தில் உள்ளதை பேரிடுக. இது எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? படத்தில் உள்ளதை பேரிடுக. களிமண் முத்து. இது எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? திசமகாராமையாக கண்டுபிடிக்கப்பட்டது. இது எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? திசமகாராம. இவை யாரால் பயன்படுத்தப்பட்டது? அரசு அதிகாரிகள். எப்பொருளால் ஆக்கப்பட்டது? களிமண்ணால். எப்பொருளால் ஆக்கப்பட்டது? களிமண்ணால் ஆக்கப்பட்டிருக்கின்றது. படத்தில் உள்ளதை பேரிடுக. புராதன கற்பாலம். இதனை அமைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருள் கருங்கல். இதனை அமைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருள் கருங்கல். இதன் ஊடாக பாயும் நதி மல்வத்து ஓயா. இதன் மூலம் வெளிப்படுத்தப்படும் விடயம் புராதன கால பாலங்கட்டும் தொழில்நுட்பம். பாலம் கட்டும் தொழில்நுட்பம். இது எதற்காக அமைக்கப்பட்டது? நதியூடாக பயணம் செய்வதற்கு. நதியூடாக பயணம் செய்வதற்கு. படத்தில் உள்ள கட்டடத்தை பேரிடுக. தூபாரம. இக்கட்டடத்தை அமைத்த மன்னன் தேவநம்பியதீசன். இக்கட்டடத்தை சுற்றி அமைக்கப்பட்ட மண்டபம் எவ்வாறு அழைக்கப்படும்? வட்டதாகே.
இக்கட்டடம் உச்சியின் தற்போதைய வடிவம் யாது? மணி வடிவம். இக்கட்டட உச்சியின் தற்போதைய வடிவம் யாது? மணி வடிவம். இதன் சிறப்புகள்: இலங்கையில் அமைக்கப்பட்ட முதலாவது தூபி. இலங்கையில் அமைக்கப்பட்ட முதலாவது தூபி. புத்தரின் வலது பக்க தாடை எலும்பு வைத்து கட்டப்பட்டது. புத்தரின் வலது பக்க தாடை எலும்பு வைத்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இதில் உள்ள கட்டடத்தை பெயரிடுக. லங்காதிலக சிலைமனை. இது எந்த ராஜதானி காலத்துக்குரியது? புலனறுவை ராஜதானி காலத்துக்குரியது. இதனை அமைத்த மன்னன் முதலாம் பராக்கிரம பாகு. இது எந்த கலையுடன் தொடர்புடையது? கட்டிடக்கலையோடு தொடர்பட்டது. இது எந்த கலை மரபுடன் தொடர்புடையது? தென்கிழக்காசிய கலை மரபு. தென்கிழக்காசிய கலை மரபு. இது எதற்காக பயன்படுத்தப்பட்டது? புத்தர் சிலைகளை பாதுகாக்கும் பொருட்டு அமைக்கப்பட்டது. படத்தில் உள்ள அரசனை பெயரிடுக. இரண்டாம் ராஜசிம்மன். இம்மன்னனின் ராஜதானி கண்டி ராஜதானி. இம்மன்னனுக்கு ஒல்லாந்தருக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் பெயர் 1638 வெஸ்டர்போல்ட் உடன்படிக்கை. வெஸ்டர்போல்ட் உடன்படிக்கை. இம்மன்னன் தொடர்புடைய கூற்றை எழுதுக. இஞ்சி கொடுத்து மிளகாய் வாங்கியது போல. இம்மன்னன் வெற்றி கொண்ட ரெண்டு போர்கள். இம்மன்னன் வெற்றி கொண்ட ரெண்டு போர்கள் ரந்தனிவெல, கன்னுருவ. இப்படத்தை வரைந்தவர் ரொபர்ட் நொக்ஸ். ரொபர்ட் நொக்ஸ். படத்தில் உள்ள கருவியை பெயரிடுக. தொலைநோக்கி. இதனை கண்டுபிடித்தவர் கலிலியோ கலிலி. எந்த துறையோடு தொடர்புடையது? வானியல் துறை. எந்த காலத்துடன் தொடர்புடையது? மறுமலர்ச்சி காலம். இக்கருவியின் முக்கியத்துவம் சூரியனில் கரும்புள்ளிகள் உள்ளன என அவதானித்தமை. வியாழனுக்கு துணைக்கோள் உள்ளன என அவதானிக்கப்பட்டமை.